ஓ லாஸ் பர்த் நாட் த லீஸ் சேவ் த பெஸ்ட் பார் த லாஸ்ட் ஹீரோ ஆஃப் த ஃபிலிம் அண்ட் ஐ கான் பேன் இந்தியா நம்பர் பிரபுதேவா மாஸ்டர் ப்லீஸ் கம் ஐய வென்ஸ் மாஸ்டர் எல்லாருக்கும் வணக்கம் முக்கியமா மீடியா உங்களுக்கு வந்துருக்கோம் மீடியா முதல்லலாம் நமக்கு கொஞ்சம் லாஷ் பாட்லா மீடியா பார்த்தாலே நமக்கு ரொம்ப பயம் ஏன்னா நம்ம அவ்வளோ கலெண்டாக பண்ணியிருக்கோமா கேள்விங்கள்லாம் எல்லாம் இருக்கும் நமக்கு பட் ஆனால் அவங்களே இப்போ ரொம்ப இந்த அவங்கள திருப்பி இவ்வளோ இவ்வளோ வருஷம் அவங்களோட ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு இங்கே இருக்கிறது நல்லா ரொம்ப ஒரு மாதிரி சரி நம்ம எதுக்கு இவங்களெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தானே இப்போ அம்மா அப்பா மாதிரி எப்போயாவது தப்பு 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 பண்ணாத என்னது சுட்டி காட்டுற மாதிரி தானே இருந்தாங்க அந்த மாதிரி தான் தோணுது உங்களெல்லாம் பார்க்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் உங்களை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே முதல்ல அது பயம் போயிடுச்சு நம்மளுக்கு நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது வந்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ எல்லாருக்கும் அப்புறம் கிக்கி நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கேன் ஏன்னா நம்மளுக்கு சின்ன வயசுலேன்னு தெரியும் நமக்கு மேடனில் பயம் இருக்கும் அவங்க அவ்வளோ கலக்கிறாங்க மண்டபம் ஜாப் சூப்பர் பிவார் சூப்பர் அப்புறமா நான் படம் பண்ணும்போது சிப்ரம் படம் ரிலீஸ் ஆகும் பட் படம் பண்ணும்போது அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா இப்பெல்லாம் வந்து ஒன் இயரு இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் அந்த ப்ராசஸ் அவ்வளோ நாட்கள் அவங்க கூட பண்ணும்போது நல்லா இருக்கணும் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த படத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஜாலியா இருந்துச்சு போனதே டைம் பண்ணதே தெரியல நான் எல்லாரும் கூட ஆக்ட் பண்ணேன் ரமேஷ் திலக்கு ஃப்ரெண்டு அப்புறம் பக்ஸ் திடீர்னு பகவதி பெருமாள்னு சொல்லலாம் யாரு ஏதோ அருவா எடுத்துட்டு வர போகிறாங்கன்னு எடுத்துகிட்டு இருக்கேன் படம் பக்ஸ் தான் அப்புறம் விவேக் பிரசன்னா வையாபுரி அப்புறமா ஜேபி சார் கூட ஒர்க் பண்ணதால ரொம்ப சந்தோஷமா நிறைய பேர் கூட ஒர்க் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்புறமா ஸ்ட்ரைட்டா நான் இங்க இங்கே வந்துடுறேன் அப்படியே ஆர்டர் மாறி இருக்கோம் பட் வந்துடுறேன் அப்புறம் இமான் வந்து இப்போ வந்து புதுசாக நம்ம ஒன்று ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காரு நிறைய படம் இது ஒன்றும் புதுசு இல்லை நிறைய படம் சூப்பராக பண்ணியிருக்காரு பட் இப்போ நல்லா பண்ணியிருக்காரு அது பட் இமான் ஒரு கேரக்டரா இமான் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஜென்டிலு மேன் ரொம்ப ரொம்ப நைஸ் மேன் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இம்மான்னா அது அந்த நைஸ் கே அது எனக்கு ஒரு பாசிட்டிவ் நல்ல மனுஷன் அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் சூப்பர் எல்லா அப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம லெவன்த்து ஃபெயிலு அதனால எனக்கு வந்து சில பேர் வந்து ஃபைல் இப்போ நம்ம நம்ம டான்ஸ் பார்த்து ஆடாத பார்த்து அந்த மாதிரி எனக்கு வந்து லெவன்த் ஃபெயில் தான் ஸோ என்னோட அதிக படிச்சவங்கள பார்த்தாலே எனக்கு பிரமிப்பார் இருக்கும் எப்படியா படித்தான் அப்படின்னு ஏன்னா நான் படிக்கும்போது லெவன்த்து படிக்கும் போது அந்த காலத்தில் அந்த டைமில் யாருமே லெவன்த்து ஃபெயிலே ஆக மாட்டாங்க டென்த்து கஷ்டம் லெவன்த்து ஈஸியாக லெவன்த் பாஸ் ஆகிட்டு டுவெல்த்து போயிடுவாங்க அப்பவே நான் ஃபெயிலாக இருக்கா அப்போ பாருங்க ஸோ அதனால நம்மளோட படித்தவங்களுக்கு மேலே டுவெல்த்து போய்டுவான் எப்படியா டுவெல்த்து காலேஜ் காலேஜா அப்படி எல்லாம் தோணும் அப்படி இருக்கும்போது லிரிக் ரைட்டர்ஸ் பார்க்க ரைட் ரைட்டர்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கமிப்பாக இருக்கும் நார்மலாக நம்மளுக்கு கிட்ட தான் நம்ம இன்ட்ராக்ஷன் சொன்னீங்களே என்ன வரல நீங்களாம் பெரிய புத்திசாலின்ற நான் சில ஏதோ சின்ன பையன் மாதிரி நமக்கு தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ படிச்சுருப்பாங்க அவங்களுக்கு வந்து நம்ம கரெக்ஷன் சொல்லும் போது சொல்லிட்டுக்கு தெரியும் என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஓவராக பண்ணிட்டோமோ சரி பரவாயில்ல படத்துக்காக என்ன தப்பாக எந்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பண்ணுவேன் அந்த ஒரு உங்கள் மேலே இருக்கிற எல்லாரும் ரைட்டர்ஸ் மேலேயும் ஒரு பிரமிப்பு ஒரு மரியாதை இருக்கு எனக்கு ரொம்ப அதனால தான் நான் நான் இன்ட்ராக்ஷன் வச்சு நார்மலாக நம்ம வரலாம் எம்ஜிஆர் சார் ஃபார்முலா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம் நம்ம ஏன்னா அந்த அறச்சொல் இருக்கக்கூடாது அப்படின்னு இல்லை எப்பயாச்சும் தெரியாமல் வந்துச்சுன்னா நமக்கு தெரியும் நம்ம மூளை கேட்ட அளவு சொல்லுவேன் அவ்வளோதான் அதே மாதிரி படம் எல்லாம் நானும் அந்த வேதிக்க மாதிரி நானும் ஃபேனு அவங்க படத்துக்கு ஏன்னா சல்மான் சார் பிரபு அந்த படம் அந்த படம் இல்லை அந்த படம் திருப்ப அது அவர் வேறு மாதிரி சொல்லுவார் திருப்பாச்சி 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 நீங்கள் தான் சார் திருப்பாச்சி சிவாஜி சம்மன் எக்ஸ்ட்ரானரி படம் படம் அதை நம்ம பண்ணலாமே பண்ணலாமேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் யார் அந்த படம் அப்படி பேர் சொன்னால் அவங்க சொல்லியிருக்கேன் அப்போ விஜய் தெரியம் வைக்காது டைரக்ட் நான் சொன்னேன் உங்கள் படத்தோட பெரிய ஃபேன் சல்மான் கான் சார் உங்கள் படங்கள் சிவகாசிக்கும் பயங்கர ஃபேன் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் ரெண்டு படம் சூப்பர் சூப்பர் பண்ணிடுவார் அந்த மாதிரி அப்புறமா ராபர்ட் படி இருக்கும் பூபதி நம்மளுக்கு தான் ரெண்டு பேரும் நம்மளுக்கு தான் கிரேட் கிரேட் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க நல்லா பண்ணுவாங்க நல்லா பண்ணுவாங்க நான் சொல்லிட்டேன் ராபர்ட்டப்பா இந்த இந்த கீழெல்லாம் நிந்து ஆடுற மாதிரி மூமெண்ட் முடியாது இந்த கீழே பருத்துக்கிட்டு ஆடுற மாதிரிலாம் கொடுக்காத முடியலையா யாரை வேணாம் அதெல்லாம் சொல்லிட்டேன் ரொம்ப பூபதியெல்லாம் நம்ம அது அண்டு ஃபைட் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணிக்க இந்த ஃபைட் நம்ம கார்த்திகா இருக்கட்டும் தினேஷ் தினேஷ் நான் ஒரு நாலஞ்சு பேர் நிறைய பேர் கூட பண்ணிருக்கேன் புத்திசாலி நான் நிறைய பெரிய மாஸ்டர் கூட பண்ணிருக்கேன் ஏதாச்சும் கரெக்டான படம் பெரிய படம் அடிச்சு அடிச்சுட்டாங்கன்னா அவ்வளோ புத்திசாலிங்கம் அப்புறம் தினேஷ் மாஸ்டரோட பசங்க கூட கூட பண்ணியிருக்கேன் அவங்க கூட அவங்க அவர் கூடயும் தினேஷ் அவர் மாஸ்டரோட பசங்க கூடயும் பண்ணியிருக்கேன் ஆல்சோ வெரி பிரில்லியன்ட் அப்புறம் இந்த படம் மெயினாக பண்ணதுக்கு காரணம் நம்ம ஆனந்தான் கரெக்ட் ஃபோன் பண்ணாருன்னு சொன்னாரு யோசிச்சுட்டு நாளைக்கு மேலே நான் யோசிச்சது எப்படி ஃபோன்ல தெரியும் எங்க கூப்பிடுலாம்னு சொல்றது அப்படி சொல்றேன் ஆனந்த் சொன்னாருண்ணா ஓகே தான் கரெக்ட் தான் ஏன்னா அவர் சொன்னா நான் பர்ஃபெக்ட் ஆனா ஆளு அவ்வளவு நம்பிக்கைனா ஆனந்த் வேலை நம்ம மாட் டைரக்டர் கரெக்டா அவரு மூணு படம் இப்பதான் சொன்னீர் தெரிஞ்சது ஆமா இல்ல ஏன்னா எங்க போனாலும் இவர்தான் தெரியறாரு ஆன நைஸ் வக்கிங் வித் யூ நம்ம கேமராமேன் நான் ரொம்ப கலர்ட்டாக பண்ணுவேன் ஜாலியாக அவரை வந்து மொய்தீன் பாயின் தான் கூப்பிடுவேன் நான் ரொம்ப ஜாலியாக ஜாலியாக கூப்பிடுவேன் பவர்ஃபுல்லாக அப்படின்னு அப்படி ரொம்ப ஜா ஜாலியாக இருப்பேன் நான் திரில் ஐரோ ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த படத்தில் அவரும் டைரக்டரும் பண்ணேன் ஸ்க்ரீன் பிளே ஏன்னா ஒரு மாதிரி வேறு மாதிரி எடிட்டிங்கில் போகணும் இங்கே எடிட்டர் நான் பார்க்க முடியல அதனால் அவருக்கும் தேங்க்ஸ் சொல்கிறேன் டைரக்டர் சினோ நம்ம பிரதர்மா தான் இப்போ பிரதர் மாதிரி ஆகிட்டோம் நம்ம நார்மலாக யார் மேலேயும் அவ்வளோக்கா கோவப்பட மாட்டேன் கோவம் நான் பாட்டு சும்மா இருந்து பட் அவர் மேலே கொஞ்சம் சில வேட்டையெல்லாம் கோவப்படுவேன் பட விஷயத்துக்காகல சும்மா சார்ந்தமாக ஏன்னா நமக்கு பிடிச்சாரு அதனால அவ்வளவு பிரதர் மாதிரி ஆகிட்டோம் அங்கே ரெண்டு பேரும் ஜோமிசர் ஈசல்சோ அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரும் ஆமாம் அந்த நட்பு வேற வேற ரேஞ்சு நட்பு கிரேட் எனக்கு ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும் நம்ம இன்னும் நிறைய நம்ம ட்ராவல் பண்ணுன்ட்டு ஒரு ஆசை கூட அதுக்கப்புறம் வேதிகா என்ன ஹார்ட் ஒர்க் நல்லா ப்ரிப்பேர் ஆகி வருவாங்க எல்லா சீனும் இந்த ப்ராண்ட்டு இதெல்லாம் கிடையாது ஆக்சுவலாக இப்போ தமிழ் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்பத்துலேருந்து இல்லாட்டி சார் படத்துலலாம் நடிச்சுருக்காங்கன்னா தெரியும் இல்லை எவ்வளோ அவ்வளோ கிரேட் கிரேட் சூப்பர் ஆமாம் பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங்க்கு பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங் நைஸ் ஒர்க்கிங் வித் வேதிகா குட் வெரி குட் அப்புறம் சனிலேயா அவங்க கூட வெரி நைஸ் ஹியூமன் பீயிங் அவங்க பா டான்ஸ் அதெல்லாம் ஒன்று அவங்க எல்லோரையும் ரொம்ப மதிப்பாங்க அவங்களுக்கு சாதாரணமாக அந்த நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க ஒரு மதிப்பு எல்லாருமேலேயும் அவங்களுக்கு நைஸ் ஒர்க்கிங் யூ கிரேட் ஒர்க்கிங் வித்யம் நான் எல்லாரையும் கால் பண்ணிட்டேன் நினைக்கிறேன் செப்டம்பர் இருபத்தி ஏழு படம் ரிலீஸ் அண்ட் ஒன்பது தேங்க்ஸ் டு சங்கர் சார் ஏன்னா இந்த பேட்டர் பாட்டு அவர் எழுதினது அவர் தான் அதனால தான் இங்கே வந்தது தேங்க்ஸ் யூ சங்கர் சார் அண்ட் அஃப்கோர் ஏஆர் ரஹ்மான் சார் இந்த மியூசிக்கு ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் அவரோட இந்த இந்த பாட்டு காரணமாக அவங்களுக்கு தேங்க்யூ சொல்லி தேங்க்யூ நன்றி வணக்கம் So, in the entire team of Peter Apke, நம்ம எல்லாருமே செய்ய வேண்டியது செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் தியேட்டரில் போய் ஃபேமிலியோட படத்தை பார்க்கணும்